ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவான ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் ஒரு வருஷ காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனியை சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போ நம்மள அப்படியே முடிவு எடுக்க முடியாம ஒரு திணறு அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படிதான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலிய முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும் சோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒண்ணும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டலம் எடுத்துங்க சூரியனிலிருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் நம்ம சொல்வோம் சோ அதனால சனியோட नगर வந்து ரொம்ப स्லோவான नगर சோ ये தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டத்துல இருக்கு சோ பால்வெளி மண்டத்துல சூரியனோடு தூரமா இருக்குதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியா இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா குளிர்ச்சி தான் இருக்கும் சோ அப்ப குளுச்சியா இருக்குிறதுனால அப்ப என்னனக்க எப்போதும் பாத்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வர்ற நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துரும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாதம்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களா மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பனி காலம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வு இருக்குது அதனால தான் பிரம்மபுரத்துலேருந்து காலையில் கோலம் போட சொல்லியில் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சின பயம் இருந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இந்த பாவத்துல நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனிப்பெயர்ச்சியில எந்த சனிப்பெயர்ச்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பத காலை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னென்ன நம்ம அவர் ஆயில் காரகன் அப்போ ஆயில் எப்படி இருக்கும் மூணு சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் உண்டாகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்த ஆறாம் ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்கே குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்தை வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்கன்னா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரை குணமாகும் இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பவன் இருந்தா இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்ல எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கு அது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லவும் சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தா இருக்கு சோ சனி சனிபவன் ஆறுல இருந்தா அபரவிதமான பண்ணா நல்ல பலன்னு சொல்றேன் அதே பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி லாபம் மன மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்கா எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும் போதுதான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலைபாயாம அப்படியே கூலா நிற்கும் போது உங்க லாபம் மன மகிழ்ச்சி எல்லாம் பெருகும் ஸோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும்னா இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்ல தான் ஏற்றுக்கு நம்ம இன்னைக்கு போகிறோம் அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும்போது அந்த இந்த சனி பேச்சில் எந்த கிரக பேச்சும் இலகுவாக நம்மளால் கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பாக முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம்னு சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியா நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்குது அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்த வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு விஷயம் தீர்ந்துடும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா கிரக பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகர் இப்ப நம்ம பார்க்க போறோம் நம்ம போலாம் மிதுன ராசி அன்பர்களே ஸோ மிதுன ராசி எப்போதும் பதிலா மிகுந்த அறிவியலுக்கு பதில மிதுன ராசிக்காரங்க தான் ஏன்னா இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையை உங்களை பக்குவப்படுத்தி நிறைய நாலேஜ் கொடுத்துருவோம் அந்த நாலேஜையே இவங்களால சரியா வச்சுக்க முடியாது அதிலயே அவங்க குழப்பம் ஆயிடும் அதான் ஒரு பிரச்சனை ஏன்னா அறிவாற்றல் மிகுந்த ஒரு ராசி என்னென்னாக்கா மிதுன ராசி தான் ஏன்னாக்கா இவங்களுடைய பேச்சால் இவங்களுடைய நட்பு ஓட்டம் பத்தின நிறைய வந்து நண்பர்கள் இருப்பாங்க ஆனால் இவங்க சில பேரை மட்டும்தான் நம்புவாங்க ஸோ அந்த மாதிரி உள்ள மிதன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் ஏன்னா இந்த மிதன ராசிக்காரன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் தன வரவில் பார்த்திங்கன்னா கொடுத்த இடத்துலேருந்து காசு வந்திருக்காரு ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை கேக்க போய் தேவையில்லாம பஞ்சாயத்து தான் வந்திருக்கும் சோ இந்த பஞ்சாயத்து எல்லாமே பாக்கியமாக மாறப்போகுது இப்போ இவ்வளவுதான் விஷயம் அதனால நீங்க கொடுத்த பணம் இப்பொழுது உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கான கனி உத் சனி பகவான்

ஏன்னால் இந்த பழைய வண்டி போயிட்டே இருக்குமோ நடு ரோட்டில் நிற்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ வண்டி சார்ந்த விஷயத்தில் டாக்குமெண்ட் முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் இருந்தீங்கன்னா மிதுன ராஜிகாரங்க தயவு செய்து இன்சூரன்ஸை போட்டுருங்க ஏன்னால் வண்டி சார்ந்த விஷயத்தில் வண்டி சார்ந்த இதில் ஒரு சர்வீஸ் ஊட்டுறது வண்டி மெயின்டெனன்ஸு இது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிக்கோங்க மேலும் அம்மா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை ஆனால் அம்மாவுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு உபாதைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு மேலும் உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வந்து டென்ஷனாக இருப்பாங்க அவங்க கொஞ்சம் கூல்படுத்தி வச்சிக்கிங்க அதுக்கான சூட்சியமா உங்களுக்கே தெரியும் நீங்க என்ன பண்ண கூல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை சூழல்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய விஷயங்கள அவசரப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதாவது உடனே இப்பயே இப்பயே முடிச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அவசரப்படும் ஆனா நீங்க பொறுமையை நிதானமாக கையாளணும் ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்னன்னா பொறுமையும் நிதானம் தான் தேவை ஏன்னா இப்போ வேலை பலு அதிகரிக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒண்ணுக்கு மேற்பட்ட நிறைய வேலையை கொடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இதை பே முடி பே முடி அதனால் இந்த பரிகாரமே இதான் உங்களுக்கு பரிகாரம்னா பெருசாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னக்கா வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறது மிகப்பெரிய பரிகாரம் வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் கோயில் போங்க நான் சொல்லக்கூடிய சில சில கோயிலுக்கு இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும் போங்க ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் மாற்றியே ஆகணும் என்பதுதான் ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க வேலையை நாளைக்கு செய்யலாம் ஒத்தி போடாது ஏன்னா நாளைக்கு இதுக்கு மேலே பெரிய வேலை காத்து இருக்கு அந்தந்த வேலை அப்போதே முடிச்சிருங்க ஆனா நீங்க தான் ஆகணும் இதுதான் பரிகாரம் வேற ஒண்ணுமே கிடையாது நீங்க சரியான நேரத்திற்கு தூங்க பழகி கொள்ளுங்கள் அதே போல தேவையற்ற இந்த புறம் பேசுவது இதை கொஞ்சம் குறைச்சுக்குங்க இந்த காலத்தில் உங்களுக்கு இந்த முட்டி வெளி கன்ஃபார்மாக வரும் ஸோ முட்டி வெளிக்கு நீங்கள் போய் டாக்டரை போய் பார்க்கணுமா முட்டி வெளிக்கு முட்டி முட்டிவலி என்பது இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுடு தண்ணி சுடு தண்ணி ஒத்திரம் கொடுத்தாவே முட்டிவலி சரியா நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள் அப்புறமா நீங்கள் வேணால் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட போடுங்க இந்த காலகட்டத்தில் முட்டிவலி என்பது கன்ஃபார்மாக வரும் ஸோ வாழ்க்கையில் உணவு முறையில் கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும் ஸோ சரியான நேரத்தில் அந்த நேரம் தவறாமையே வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியா பண்ணிக்கிங்க முட்டிவேலிக்கு தண்ணி உத்தரம் கொடுங்க உங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் அந்த அகத்திக்கீரையை தானமாக கொடுக்கலாம் அகத்திக்கீரையை நீங்கள் தானமாக போது உங்கள் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது குறையும் ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு இப்போ என்னக்கு அந்த வேலை மாற்றம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஃபாரின் போகக்கூடிய ஆப்போசிட்டே வேலைக்கு சார்ந்த விஷயத்தில் ஒன் ட்ராவலிங் இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது வேலை போலும் அதிகமாகும் ஸோ இதுக்கு நீங்கள் பசுமாட்டுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரையை கொடுத்துக்கணும் இன்னொன்று அவசரப்படக்கூடாது இவ்வளோதான் உங்களுக்கு பரிகாரம் ஸோ இந்த விஷயத்தை நீங்க செய்தீங்கனாவே இந்த சனி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் குறிப்பா அந்த இன்சூரன்ஸ் சர்வீஸ் சொன்னோம் வண்டி வாகனத்தை சர்வீஸ் விடுங்க சொன்னோம் இதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க இந்த சனி உங்களுக்கு மகிழ்ச்சியான சனி அமையும் நன்றி வணக்கம்